வாங்க அண்ணே.
வாங்க, என்ன திடீர்னு?
அட ஒன்றும் இல்லைப்பா, வர ரெண்டாம் தேதி புதன்கிழமை நம்ம வீட்டில் ஒரு சின்ன விசேஷம் வச்சுருக்கேன். அதுக்கு எல்லாரும் வந்துடணும்.
ரெண்டாம் தேதியா? கோச்சிக்காதீங்க அண்ணே, அன்னைக்கு நம்ம bharath T V S நடத்துகிற குடும்ப திருவிழாவுக்கு நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
குடும்ப திருவிழாவா?
ஆமாம், அன்னைக்கு டிவிஎஸ் வாடிக்கையாளர்களாம் சந்திக்க வச்சு ஒரு பெரிய விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் T V S X L hundred, Scooty Pep plus, T V S Zest வாகனங்களுக்கு லெவன் பாயிண்ட் ஃப்ரீ செக்கப் செய்கிறாங்க.
அது தவிர மதியானம் மூணு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் பெண்களுக்கு மெஹந்தி, அப்புறம் இசை நடன நிகழ்ச்சி, விஜய் டிவி விஜே ஆண்ட்ரூஸ் குழுவினரோட பல்சுவை நிகழ்ச்சி இதெல்லாமும் இருக்கு.
இத சொல்ல மறந்துட்டியேம்மா, குழந்தைங்களுக்கான விளையாட்டரங்கமும் அப்புறம் மேஜிக் ஷோவும் இருக்கு.
அடேப்பா, இவ்வளவு இருக்கா?
இன்னமும் இருக்கு. மத்தியானம் மூணு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் இலவச ஹெல்த் செக்கப்பும் அப்புறம் கண் பரிசோதனை முகாமும் நடத்துகிறாங்க.
இப்பேற்பட்ட குடும்ப திருவிழா நடக்கிறப்ப என் வீட்டு விசேஷத்தை இன்னொரு நாள் வச்சுக்கிறேன்.
அப்போ நீங்களும் உங்க குடும்பத்தோட bharath T V S நடத்துகிற குடும்ப திருவிழாவில் கலந்துக்க போறீங்க, அப்படிதானே?
Bharath T V S குடும்ப திருவிழா நடைபெறும் இடம் ஸ்ரீ சௌடாம்பிகை அம்மன் கல்யாண மண்டபம், காலேஜ் ரோடு, திருப்பூர்.